Welcome to Trending Cine Newzz. Zee தமிழில் அறுநூத்தி ஐம்பது எபிசோடுகளுக்கும் மேலே வந்து ரன் ஆயிட்டு இருக்கு.
மக்கள்
மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருக்க ஒன் ஆஃப் the சீரியலில் கார்த்திகை தீபமும் ஒன்று அப்படின்ட்டு சொல்லலாம்.
கார்த்திகை
இப்போ கார்த்திகை தீபம் வந்துட்டு இதுக்கு அடுத்த கட்டமாக கார்த்திகை தீபம் டூ அப்படின்ட்டு இதோடைய கண்டினியூவாக பண்ண போகிறாங்க.
இதுக்கு
இனிமேல் எடுக்க போகிற எபிசோடுகளில் வந்துட்டு இது ஒரு கிராமத்து கதையை சார்ந்த மாதிரி மாறும் அப்படின்ட்டு டைரக்டர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வந்துட்டு கார்த்திக் ராஜாவுக்கு ஜோடியாக நடிச்சிட்டு இருந்த அத்திகா வந்துட்டு கண்டினியூ பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு நியூஸ் வந்தது. ஆனால் இதுக்கான ரீசன் வந்துட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு மீடியாவும் ஒன்று ஒன்று சொல்லிட்டு இருக்கு. ஆனால் இதில் வந்து உண்மையான ரீசன் என்ன அப்படின்ட்டு அர்த்திகா வந்துட்டு அவங்க ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து நல்லா போயிட்டு இருந்த இந்த சீரியலில் இவங்களுக்கு நடுவில் திருமணமான காரணத்தினால வந்துட்டு இனிமே வந்து இந்த சீரியலை கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
இவங்களுக்கு இனிமே
ரீசன் என்ன அப்படின்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நெருக்கமாக வர்ற காட்சிகளில் வந்துட்டு அர்த்திகாவால் நடிக்க முடியாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
ரீசன்ட்
ரீசெண்டாக கல்யாணமான ஒரே காரணத்தால் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி காட்சிகளால் என்னால் நடிக்க முடியாது அப்படின்ட்டு அர்த்திகா சொன்னதால் இந்த சீரியல்லேருந்து இவங்க நடிக்கிற சான்ஸை வந்துட்டு இழக்கிறாங்க. இதனால் இவங்கள பிளான் பண்ணியோ இல்லை இவங்க நடிக்கக்கூடாது அப்படின்ட்டோ வந்துட்டு இந்த சீரியல்லேருந்து இவங்கள விளக்கலை அப்படின்ட்டு அவங்களுடைய பதிவை கொடுத்துருக்காங்க.
அர்த்திகா இந்த கார்த்திகை
கார்த்திகை தீபம் சீரியலை தொடர்ந்து வர்ற கார்த்திகை தீபம் டூ சீரியல் வந்துட்டு கிராமத்தை சார்ந்த சீரியலாக வந்துட்டு இதை அமைச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த சீரியலில் நிறைய பிரபலங்களும் வந்துட்டு இணைஞ்சிருக்காங்க. கார்த்திகை தீபம் சீரியல் எப்படி ஹிட் ஆயிடுச்சோ அதே மாதிரி இதுவும் ஹிட் ஆகணும் அப்படின்ட்டு நம்ம இதுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லிட்டு இதோட இந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இதோட
இந்த கார்த்திகை தீபம் சீரியலில் உங்களுக்கு மனம் கவர்ந்த கேரக்டர் யாரு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அதே மாதிரி கார்த்திகை தீபம் டூ சீரியலை பற்றிய கருத்துக்களை இதில் பதிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.